அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் உங்கள் வீட்டில் நிரந்தர கலசம் வைக்க, கலசத்தை மாற்ற நல்ல நாட்கள், வீடு குடிபோக நல்ல நாட்கள் மற்றும் நல்ல காரியங்கள் செய்வதற்கு நல்ல நாட்கள் எவை என்பதை சொல்லப்போகின்றேன். அதை போல ஆனி மாதம் வீடு குடி போகலாமா என்ற ஒரு கேள்விக்கு பதிலும் உங்களுக்காக தரப்போகின்றேன். ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். அன்பானவரே, நமது வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா செயல்களுக்கும் நவ கிரகங்களே பொறுப்பேற்கின்றன. அப்பேற்பட்ட இந்த நவ கிரகங்களின் பரிபூர்ணமான அருளை நீங்கள் பெறுவது மிக மிக அவசியம். எனவே நமது அறக்கட்டளையின் சார்பாக நவகிரக வழிபாட்டு உபாசனை பயிற்சி என்ற ஒரு அற்புதமான கிரக சாந்தி பயிற்சி ஒன்று வாட்ஸ்அப் மூலமாக பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடக்க இருக்கின்றது. இந்த நவகிரக பயிற்சியில் இணைவதற்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இருபத்தி ஏழு நாட்கள் வாட்ஸ்அப் மூலமாக இந்த பயிற்சி நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜூன் மாதம் உங்கள் வீட்டில் நிரந்தர கலசம் வைக்க அல்லது ஏற்கனவே கலசம் வச்சிருந்தீங்கன்னா அந்த கலசத்தை மாற்றுவதற்கு நல்ல தேதிகள் குறித்துக் கொள்ளுங்கள். ஜூன் இரண்டு, நான்கு, ஐந்து, ஒன்பது, பத்து, பனிரெண்டு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தி ஒன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு ஆகிய நாட்கள் கலசம் வைக்க, கலசம் மாற்ற நல்ல நாட்களாக இருக்கின்றது. ஜூன் மாதத்துல வாடகை வீடு குடிபோக நல்ல நாட்கள் ஜூன் மாதத்துல இரண்டாம் தேதி, ஐந்தாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி, பனிரெண்டாம் தேதி ஆகிய ஐந்து தேதிகள் ஜூன் மாதம் வாடகை வீடு மாற நல்ல தேதிகளாக இருக்கின்றது. பல பேருக்கு இந்த ஒரு கேள்வி உண்டு, ஆனி மாதம் பிறக்க போகுது, இந்த ஆனி மாதம் வீடு குடி போகலாமா அப்படின்னு. அடியனை பொறுத்தளவுக்கு நம்ம சேனலில் ஏற்கனவே இதுக்கு நான் விளக்கம் கொடுத்துருக்கேன். ஆனி மாதம் சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் மாதம். மிதுன ராசி என்பது கடக ராசிக்கு விரயஸ்தானம். கடக ராசிக்கு பனிரெண்டாம் பாவத்தில் மிதுன ராசி வருகின்ற காரணத்தினால் ஆனி மாதத்தில் சூரிய பகவான் கடக ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற காரணத்தினால் வீடு குடி போவது என்பது ஆனி மாதத்தில் செய்வதை தவிர்த்தல் நலம். இது நான் ஏற்கனவே நம்ம சேனலில் சொல்லியிருக்கேன். எனவே தவிர்த்து இந்த ஐந்து தேதிகளுக்குள்ள ரெண்டு, ஐந்து, ஒன்பது, பத்து, பன்னிரெண்டு ஆகிய தேதிக்குள்ள வீடு குடி போறவங்க போய்க்கலாம். வண்டி வாகனங்கள் வாங்க, தங்க ஆபரணங்கள் வாங்க, கிரயம் செய்ய, மற்றும் வேறு எந்த விதமான நல்ல காரியமாக இருந்தாலும் ஜூன் மாதம் செய்யறதுக்கு நல்ல தேதிகள் ஜூன் இரண்டு, நான்கு, ஐந்து, ஒன்பது, பத்து, பனிரெண்டு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு ஆகிய நாட்கள் நல்ல காரியங்கள் செய்ய உகந்த நாட்களாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதத்தில் அமைகின்றது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த ஆடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். அன்பானவர்களே, நமது ஆனந்தொலி அறக்கட்டளையின் அன்ன சேவா குழு ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக அன்னதானங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஜூன் மாதமும் மிக சிறப்பாக அன்னதானம் செய்ய போகிறோம். இந்த புனிதமான சேவைக்கு மனமிருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.